வழக்கம் போல ஆளுநர் புதுசா ஒரு ஏழரை இழுத்து விட்டுருக்காரு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பரிசளிப்பு விழாவுல எல்லா மாணவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்னு சொல்ல வச்சிருக்கிறார். தன் சித்தாந்தம் ஒருபோதும் இந்த மண்ணில் எடுபடாது. இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள்ல நம்ம சொல்ல, மாணவர்கள் பின் சொல்ல, அப்படியாவது அதை காதில் கேட்க மாட்டோமா என்கிற ஒரு நப்பாசை தான் அதில் அவருக்கு வெளிப்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். ஜனநாயகத்திலிருந்து அவர் எவ்வளவு விலகி போனாலும் ஜனநாயகப்படுத்தி பார்ப்பதுதான் தமிழ்நாட்டினுடைய இயல்பு. வரலாற்றிலிருந்தே அவருக்கு ஒரு பதிலை சொல்ல நாங்கள் விரும்புகிறோம். தமிழ்நாட்டினுடைய கல்வி இயக்குநராக, பொது கல்வி நூலகத்தினுடைய இயக்குநராக பணியாற்றிய ஐயா நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் தந்தை பெரியாரோடு மிகுந்த நட்பு கொண்டவர். தந்தை பெரியார் நடத்திய பெரியார் காப்பகத்திற்கு ஒரு முறை தந்தை பெரியாரோடு ஐயா நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் போகிறார். அப்படி பயணிக்கின்ற போது ஒரு நாள் காலை எல்லா மாணவர்களும் கடவுள் வாழ்த்தை பாடிவிட்டு உணவருந்து செல்கிறார்கள். ஐயா நேத்து சுந்தரவடிவேலுக்கு ஒண்ணுமே புரியல. பெரியார் நடத்தக்கூடிய பெரியார் காப்பகம் என்று பெயர் தாங்கிய ஒரு இடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோரும் கடவுள் வாழ்த்து பாடிவிட்டு காலையில் உணவருந்து செல்கிறார்கள் என்றால் இது எப்படி சாத்தியம் என்கிற ஒரு வியப்பு ஐயா நேத்து சுந்தரவடிவேலுக்கு ஏற்பட்டது. பெரியாரிடம் கேட்கிறார், இது எப்படிங்க ஐயா சாத்தியம், உங்களுக்கு எப்படி இது சரிப்பட்டு வருது என்று கேட்கும் போது தந்தை பெரியார் சொல்றாரு, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, உறவு இல்லாத பிள்ளைங்க ஒரு எதிர்காலத்தை நோக்கி வந்திருக்கு, நம்மளை நம்பி வந்திருக்கு, அவர்களுக்கு அடைக்கலம் தந்திருக்கிறோம், கல்வியின் வாசலை திறந்து வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த பெரியார் காப்பகம் உருவாக்கப்பட்டது. அவர்கள் படிக்கட்டும், அறிவு வயப்படட்டும், ஒருவேளை அவர்களுக்கு காலமும் அறிவும் இது சரியல்ல, இதுதான் சரி என்று அவர்கள் திராவிட இயக்கங்களை நோக்கி நகர்வார்களானால் அதுதான் உண்மையான ஈர்ப்பாக இருக்க முடியும். ஒருபோதும் என் கருத்தை அவரிடத்தில் திணிக்க நான் விரும்பவில்லை என்று தந்தை பெரியார் சொன்னார். ஆளுநர் அவர்களுக்கு அதைத்தான் சொல்ல விரும்புகிறோம். உங்கள் கருத்தை நீங்கள் கொண்டு போய் திணித்தாலும் எவ்வளவுதான் நுழைத்தாலும் இந்த மண் அதை ஏற்காது. காரணம், எங்கள் அடிப்படை வலிமையானது, எங்கள் சித்தாந்த வலிமையானது, எங்கள் அறிவு மிகுந்த தெளிவு பெற்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீராம் என்பது நாடாளுமன்றத்தில் முழங்கினாலும் சரி, சட்டமன்றத்தில் முழங்கினாலும் சரி, கல்விக்கூடங்களில் நீங்கள் முழங்கினாலும் சரி, ஒருபோதும் இந்த மண்ணில் எதிர்மொழியாக ஜெய் ஸ்ரீராம் என்பது ஒருபோதும் ஒலிக்கப் போவதில்லை என்பதை ஆளுநர் புரிந்து கொள்ள வேண்டும்.